ஓம் நம சிவாய, சிவாய நமய நம சிவம சிவாய வய நம சிவ நம சிவாய. ஜோதிடம் என்னும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த என் முன்னோர்களும் எனது குருமார்களும் அத்தனை பேரும் திருப்பாதங்கள் தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய. நேற்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசியில் சனி பகவான் பெயர்ச்சியாகும் காலங்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பெயர்ச்சியாகும் காலங்களில் எவ்விதமான பலன்களை செய்ய போகிறார் என்பதனை பற்றியும், அது எந்த காலங்களில் எந்த நாட்களில் அப்படி அப்படி என்றதை பற்றியும் நம்ம வந்து பதிவு போட்டிருந்தோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதே மீன ராசியில சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் இருக்குது. இந்த ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு ஒன்றாம் பாதமான உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சனி பகவான் எந்த மாதிரி பலன்களை எந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு செய்வார் என்பதை பற்றி நாம இந்த வீடியோல பதிவு பண்றேன். அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலம்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவங்க கொஞ்சம் மிகுந்த கவனம்ன்றது எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் அருகில் உள்ள ஆலயங்களில் போய் எதாவது தீப வழிபாடு சனி பகவானுக்கு தொடர்ந்து அந்த நாட்களில் செஞ்சுக்கணும். அது மாதிரி செய்யும்போது அவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் செய்யாது. அந்த காலகட்டங்கள் இல்லாமல் ஒரு மூன்று விதமான காலகட்டங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்திற்கு இருக்கு. அந்த மூன்று விதமான காலகட்டங்கள் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா முதல் தரம் சொல்லியிருக்கேன் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அடுத்த காலகட்டங்கள் அப்படிங்கிறப்ப பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். இந்த மூணு காலகட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்னாவது பாதத்தில் சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அந்த காலகட்டங்கள்ல மிகுந்த கவனமா இருக்கிறது நல்லது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்க அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் உள்ள எம்பெருமான் ஈசனின் வழிபாட்டோட போய் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானுக்கு நல்ல நிலை தீபம் போட்டு வழிபடுங்க. அதே நேரத்துல உடல் ஊனமுற்றவர்கள் செவிலியர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் செவிலியர்களை போய் செவிலியர்களிடம் போய் மருத்துவமனைக்கு போற நபர்கள் செவிலியரிடம் போய் செவிலியர்களிடத்தில் எந்த விதமான கோபமும் படாம கொஞ்சம் கவனமா இருக்கும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். எமது அடுத்த பதிவான உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாவகத்திற்கான காலகட்டங்கள் எந்தெந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி காலங்களில் சில இன்னல்கள் தரும் என்பதை பற்றி பார்ப்போம். மறுபடியும் சொல்லிடுறேன், மீனராசி ரெண்டரை வருஷம் இருக்குன்னா ரெண்டரை வருஷத்துலேயே மீனராசிக்காரங்களுக்கு எந்த வித எல்லா வித கெடுதலும் பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேணாம். அந்தந்த நட்சத்திர பாதங்களுக்கு தகுந்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா அவர் அசுப பலன்களா சுப பலன்களா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலும் என்னோட வீடியோ அடுத்த வீடியோல உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாத நபர்கள் பாருங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன். நன்றி.